சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்த சென்னி புனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வாசனை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதையும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்தி என்னாலும் பொருந்துகவே பொருந்துகவே. எல்லாமல்ல அம்மையப்படிய திருவருளாலும் ஆதிமுடைய குருவர்களோடு இன்றைய நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். அந்த வகையிலே விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே பல தெய்வத்தை வணங்கினாலும் குலதெய்வ அனுகிரகம் இல்லை என்று சொன்னால் பல தெய்வங்களை வணங்கி பிரயோஜனம் கிடையாது. நம்முடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய இருளப்ப சாமி வீரமாத்தியம்மனுடைய திருவருளாலே இன்றைய தினத்திலே விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே காலை முதல் எல்லாம் வல்ல இறைவன் இறைவிக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று அலங்கார வழிபாடு நடைபெற்று இப்பொழுது கன்னிமார் ஒரு குலத்தில் ஒரு ஏழு தலைமுறை என்று சொல்வார்கள். அந்த வகையிலே கன்னிமார் வழிபாடானது இந்த குழந்தைகளை தெய்வமாக பாவித்து குழந்தையும் தெய்வம் ஒன்று என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த குழந்தை செல்வங்களை கன்னிமார் சுவாமிகளாக பாவித்து வழிபாடு நடைபெற இருக்கின்றது. மாலையிலே திருவிளக்கு வழிபாடு நடைபெற இருக்கின்றது. சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. யா தேவி சர்வபூதேவி நமஸ்து நமஸ்து நாராயணி நமஸ்துதே. வாழ்வுமானவள் வாக்குமானவள் வாழ்வுமானவள் வாக்குமானவள் விண்ணில் தோன்றிய ஜோதியானவள் சிவனின் பாதியானவள் அன்னையானவள் அவள் இங்கும் இருப்பவள் தாழ்வு நீக்கியே நம்மை தாங்கிக் கொள்பவள் தாழ்வு நீக்கியே நம்மை தாங்கிக் கொள்பவள் அன்னையானவள் அவள் அனைத்துமானவள் அன்னையானவள் அவள் அனைத்துமானவள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி. சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. யா தேவி சர்வபூதேவி நமஸ்து நமஸ்து நாராயணி நமஸ்துதே. ஓம் துர்க்கையம்மனே போற்றி, துயரெல்லாம் தீர்ப்பாய் போற்றி, மகிஷாசுரமர்த்தினி போற்றி, மங்களம் தருவாய் போற்றி, சிவதுர்க்கை வடிவே போற்றி, சிரமங்கள் தீர்ப்பாய் போற்றி, விஷ்ணு துர்க்கையே போற்றி, வேண்டிய வரமருள் போற்றி போற்றி. சரஸ்வதி தேவி போற்றி, சாந்த வடிவே போற்றி, வாணி தெய்வமே போற்றி, வரமருள் தாயே போற்றி, ஞானக்குழுந்தே போற்றி, நல்லன அருள்வாய் போற்றி, வெண்தாமரையே போற்றி, வேதத்தலைவியே போற்றி, அறிவின் வழியே போற்றி, ஆற்றல் சக்தியே போற்றி, கற்பக விருட்சமே போற்றி, கருணை கடலே போற்றி போற்றி, தாயே போற்றி, அயற்சியை களைவாய் போற்றி, வரலட்சுமி தாயே போற்றி, வளர்ச்சியை அருள்வாய் போற்றி, வீரலட்சுமி தாயே போற்றி, வெற்றிகள் தருவாய் போற்றி, தானியலட்சுமி தாயே போற்றி, சக்தி கொடுப்பாய் போற்றி, சந்தானலட்சுமி தாயே போற்றி, சாந்தி தருவாய் போற்றி போற்றி. வரவே முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தா சரி எனக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிகழ்ச்சி இருக்குது, முடிச்சுட்டு நான் வர்றேன், ரெண்டு மணிக்கு மேல கூப்பிடுங்க. விடாம அடிச்சாரு பாருங்க, அஞ்சு தடவை. ஒரு கார் சர்வீஸ் போச்சு, இன்னொரு கார் வந்துச்சு, ஒரு டிரைவர் மாத்தி இன்னொரு டிரைவர் எடுத்துட்டு சரி வந்ததே போயெல்லாம் நம்ம தெய்வம் மாதிரி. இப்ப நான் யாரு சொன்னாலும் எனக்கு வந்து எல்லாமே அம்மா தான், இவங்களும் எனக்கு அம்மா தான். என் சாமியை கொடுத்தாரு கடைசியில அன்னையின் அருள்பால் உண்டா உண்டவனே, அன்னையின் அருள்பால் ஞான சம்பந்த பெருமாள், அன்னையின் அருள்பால் உண்ட ஞான சம்பந்தனும் திருநாவுக்கரசர் கட்டியெடுத்த திருஞான சம்பந்தனும் காமாட்சிபுரம் கண்டெடுத்த மனசாட்சியும் பஞ்சலிங்கேஸ்வரர் பயணம் செய்தால் பஞ்சமெல்லாம் தீராதோ தஞ்சமென வந்தவரை தாயாக அரவணைக்கும் தாய் உள்ளம் கொண்ட தயாலா ஞான சம்பந்தனுக்கு மூணு வயசு முப்பது வயசு ஜீரோ பின்னாடி போட்டா வேல்யூ, முன்னாடி போட்டா வேல்யூ இல்ல. அந்த மூணு வயசு சொன்ன ஞான சம்பந்தர் சொன்னதை உலகமே கேட்டுச்சு. அதை விட இருபத்தி ஏழு வயசு மூத்த பையன். அதனால நீ உனக்கு உலகமே அம்மா அப்பா. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி பாருங்க, இந்த இடது கையில பூவெல்லாம் போடுங்க, எல்லா பூ இடது கையில, இந்த வலது கையில கோமுத்திரை. இங்க பாருங்க அம்மா, அந்த சைடு இருக்கிறவங்க தெரியுதா? இந்த முத்திரை மூலியமா நீங்க வந்து ஒவ்வொரு பூவா சமர்ப்பணம் தெய்வத்துக்கு போற மாதிரி தலையில ஒண்ணா வைக்கணும். எல்லாரும் சொல்ற மந்திரத்தை திருப்பி சொல்லி வைக்கணும். ஓம் வீரமாத்தியம்மனே போற்றி சொல்லுங்க எல்லாரும். அம்மா பூ வைக்கிறாங்களா சொல்லுங்க. நான் ஒரு ஆள் சொல்றது தொண்டையே கட்டிட்டு ஒரு தண்ணி டீ கிடைக்குமா, அது கிடைக்கல. நீங்க இத்தனை பேர் சேர்ந்து சொன்னா என்ன அந்த பக்கத்துல இருக்கிற கோயில்காருக்கே கேட்டு இங்க வந்திருக்கோம். வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி. எங்கள் துயரெல்லாம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் மகிஷாசுர வர்த்தினி போற்றி. ஓம் மங்களம் தருவாய் போற்றி. ஓம் சிவதுர்க்கை வடிவே போற்றி. ஓம் சிரமங்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் விஸ்வதுர்க்கையே போற்றி. ஓம் வேண்டிய வரமருள் போற்றி. ஓம் பிரம்மதுர்க்கையே போற்றி. எங்கள் பிணியெல்லாம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் திரிசூல துர்க்கையே போற்றி. ஓம் தீராத வினையாவும் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் சாந்த வடிவே போற்றி. ஓம் வாணி தெய்வமே போற்றி. ஓம் வரமருள் தாயே போற்றி. ஓம் ஞான கொழுந்தே போற்றி. எல்லாம் நல்லா வேண்டிங்க. ரெண்டு கையில பூவெல்லாம் வச்சு அந்த குழந்தைகளுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிருக்கேம்மா. எல்லாரும் வேண்டிட்டு பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிருங்க. கல்புரத்தை ஒன்று பத்துக்கங்க அம்மா. கையில் வச்சிருக்கலாம், அப்படியே லைனை போட்டு வந்துருங்க. கற்பூர தீபா தீபாரம் மட்டும் நிறைவு. போற்றி, போன பொருள் முருகாய் போற்றி, வலித்தாய் தமிழ் வந்தாய் போற்றி, கலிதுலாவகை காப்பாய் போற்றி, நான் பெருமைந்தரும் தங்காய் போற்றி, மின்னொழியமையா விளக்கை போற்றி, மண்ணொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி, பத்து திருத்து பைங்கிளி போற்றி, இச்சைக்கு சென்ற இன்பே போற்றி, கோழை கண்மலர் கொம்பே போற்றி, தமிழ் வினைத்தோன் தலைவி போற்றி, கோழை திருத்த துருவை போற்றி, குருமலை மெற்று மயிலே போற்றி, ஏழ்ம நிறுத்த இலங்கை போற்றி, தையல் நாயகி தாயை போற்றி, வையமிண்டிலுக்கு மலர்ந்தாய் போற்றி, வெயிலுக்கடியார் விருப்பே போற்றி, ஆவுடை நாயகி எண்ணாய் போற்றி, தேவி சிறந்த திருமலை போற்றி, தொண்டர் அகத்தம திருமலை போற்றி, அந்தர் அமிர்தே போற்றி, பழங்காட்டுரையும் பவளே போற்றி, அலங்காட்டுரை அழகி போற்றி, தமிழ் இனிமை சார்ந்தாய் போற்றி, குவிந்தாமரை மலர்ச்சி பச்சிலமைந்தாய் வாழ்வா போற்றி, எச்சமயத்தும் இருந்தாய் போற்றி, ஆளிரு பையனாய் இருந்தாய் போற்றி, அறுவடை கண்ணுடைய ஆயே போற்றி, மனதால் காண வான்பொருள் போற்றி, வெற்றிவேல் இலங்கை கொற்றவை போற்றி, பற்றியார் என்பது பற்றி போற்றி, இளையார் நன்மை இளைப்பாய் போற்றி, குடையாய் நன்மை குலைப்பாய் போற்றி, திரையார் மங்கை செல்வி போற்றி, உருவும் திருவும் உடையாய் போற்றி, அருந்த குரு அருளை போற்றி, உலகம் உட்பட வாழ்வல் போற்றி, பலநிலை படைத்தல் போற்றி. எல்லாம் நிறைவாரு. ரொம்ப சந்தோஷமா எல்லாம் நிறைவாரு. பாப்பா.